கோவை குறிச்சி அருகே உள்ள ஸ்ரீ அய்யனார் சுவாமி திருக்கோவில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் நித்திய அன்னதான சேவா சார்பில் மகா சிவராத்திரி ஒட்டி மகா அன்னதான விழா நடைபெற்றது. இதில் ஸ்ரீ அய்யனார் ஆதீனம் குருமகா சன்னிதானம் தவ திரு ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ சீனிவாசன் சுவாமிகள் மகா அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சாலைகளில் பயணிக்கும் இருசக்கர வாகன ஓட்டிகள், வாடகை வாகன ஓட்டிகள் என அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சாலைகளில் உணவின்றி தவிக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் இந்த அன்னதானமானது வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஸ்ரீனிவாச சுவாமிகள் கூறுகையில், மகா சிவராத்திரி விழாவை ஒட்டி இன்று அன்னதானம் நடைபெற்றுள்ளது. எங்களுடைய முக்கிய நோக்கம் அன்னதானம் என்பது பசி உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும் பிரசாதமாகும். அதன் அடிப்படையில்தான் நாங்கள் தொடர்ந்து பல இடங்களில் இதுபோன்ற அன்னதான நிகழ்ச்சிகளை எந்தவித எதிர்பார்ப்புமின்றி நடத்தி வருகின்றோம். கிட்டத்தட்ட 12,000த்திற்கும் மேற்பட்ட முறை அன்னதானத்தை வழங்கியுள்ளோம். இவை அனைத்தும் ஏழை எளிய மக்களுக்கும், குறிப்பாக சாலைகளில் பயணிப்போம், வாடகை வாகன ஓட்டிகள், பாரம் தூக்கும் தொழிலாளிகள் போன்றவற்றுக்கு தான் நாங்கள் கொடுத்து வருகின்றோம். எனவே அவர்கள்தான் உண்மையாக உணவின்றி பல இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். எனவே நேரம் காலம் ஆறாது உழைக்கும் தொழிலாளர்களுக்கு அன்னதானம் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் எங்களுடைய ஆதீனம் சார்பில் பல உதவிகளையும் தொடர்ந்து செய்து வருகின்றோம். நாங்கள் யாரிடமும் இதனால் வரை நன்கொடை பெற்றதும் கிடையாது. எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். அவரவர்கள் விருப்பப்பட்டு ஏதாவது கொடுத்தால் பெற்றுக்கொள்வது தவிர யாரிடமும் எதற்காகவும் கையேந்தி நிற்பது கிடையாது. அந்த வகையில் அனைவருக்கும் தேவையான உதவிகளை எங்கு தங்கு தடையுமின்றி இதனால் வரை செய்து வருகின்றோம். இதற்கு எல்லாம் அந்த அய்யனார் சுவாமிதான் காரணம். எனவே அவரது வழியில் 3-4 தலைமுறைகளாக தொடர்ந்து நாங்கள் பயணித்து வருகின்றோம் என்றார்.
ஐயனார் திருக்கோயில் ஐயனார் ட்ரஸ்ட் சார்பாக இந்தியா முழுவதும் அன்னதானம் போயிட்டு வர்றோம். இது வந்து 12,214வது அன்னதானம். அங்கே கோவிட் டைமில் நிறைய இடம் போயிட்டு வந்துட்டுருக்கோம். அங்கங்கே சாலையோரம் இருசக்கர வாகனங்களுக்கும் நாலு சக்கர வாகனங்களுக்கும் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். தொடர்ந்து போயிட்டு வர்றோம். 28 வருஷம் போயிட்டு வந்துட்டுருக்கோம். தந்தையார் காலத்தில் போயிட்டு இருந்ததை நாங்கள் அப்படியே கண்ணி போயிட்டு வர்றோம். கல்வி உதவி, மருத்துவ உதவி அதையும் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். ஏழைகளுக்கு இலவச கல்வி உதவி, படிப்பு சம்மந்தப்பட்ட நோட் புக்ஸு இதெல்லாம் கொடுத்துட்டு வர்றோம்.
கோயில் சார்பில் என்ன ஸ்பெஷல்? அந்த கோயில் ஐயனார் கோயிலில் என்ன ஸ்பெஷல்? ஏதாவது ஒரு சிறப்பம்சம் இருக்கு?
ஐயா ஐயனா கொஞ்சம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இங்கே வந்தோன்னா கல்யாணம் நடக்குது. உயிர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இங்கே உத்தரவாயிட்டோம்னா உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மாறுது. ஆயுசு கொஞ்சம் கூடுது, நீண்ட ஆயுள் கிடைக்கிது. ஐயனார் சாமி ஆசீர்வாதத்தில் நீண்ட ஆயுள் கிடைக்கிது. அதனால் பல குடும்பம் நல்லா இருக்காங்க. நம்ம அன்னதானம் வந்து மற்ற அன்னதானம் மாதிரி இல்லை. இது முழுக்க முழுக்க ஐயனார் சாமி உத்தரவுப்படியே போயிட்டு வர்றோம். அப்போ சாப்பிட்றவங்க அவங்களுக்கும் நல்லா சிறப்பாக இருப்பாங்க. அந்த குடும்பமும் நல்ல வளர்ச்சி அடையுது. அதையும் நாங்கள் நிறைய பார்த்தோம்.
இப்போ அன்னதானம்னு சொன்னாலே ஒரு மக்களை கூட்டமாக கூட்டிகிட்டு வந்து அன்னதானம் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு, சாலையில் ஓரத்தில் இருக்கிறவங்களுக்கு, படுத்து இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி அன்னதானம் கொடுத்தீங்கன்னா இது என்ன, எதனால் இது இப்படி ஒரு அன்னதானம்?
ஆமாம், கஷ்டப்படுறவங்கள வந்து நாங்கள் தேடி போகிறோம். எத்தனை இதனால் அந்த அன்னதானம் முழுமையாக போய் சேர வேண்டிய காரணத்துக்காக தான் ஏழைகளுக்கு முழுமையாக போய் சேரணும். ரெண்டாவது, இந்த அன்னதானம் சாப்பிட்றதுனால அந்த குடும்பமும் சிறப்பாக மாறுது. நாங்கள் நிறைய கஷ்டமான இடத்துல கொடுத்து கொடுத்து அந்த மாற்றத்தையும் பார்த்தோம். ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் போகும்பொழுது அந்த குடும்பம் நல்லா மாறுது. வேலை இல்லாதவங்க வேலைக்கு இருக்காங்க, சண்டை சச்சரவு இருக்கிறதுல அதெல்லாம் மாறுது.
என்ன இப்போ அன்னதானம் பார்த்தீங்கன்னா போர்டு மட்டும் தான் வச்சுருக்கீங்க.
எல்லா அரிசியிலையும் அன்னதானத்தில் எல்லா அரிசியிலையும் அவங்கவுங்க பேர் தான் இருக்கும். ஆனால் ஐயனார் கோயில் அன்னதானத்தை மட்டும்தான் ஐயனார் சாமி அரிசி சாமி பேரில் இருக்கும். அதனால் அதே மிகப்பெரிய ஒரு சிறப்பு, வேறு எங்கேயும் கிடைக்காது.
இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் பெரிய லெவலில் பண்ணலாம். நீங்கள் ஒரு பேனரு, ஒரு டென்ட்டு இது மட்டும் போட்டிருக்கீங்க. எதனால் இது வருஷம் வருஷம் இப்படியே தான் பண்ணுறீங்களா? எதனால் இப்படி பண்ணுறீங்க?
ஆமாம், வருஷம் மக்களுக்கு போய் சேரணும், மக்களுக்கு போய் சேர்றதுக்காகத்தான்.
இல்லை
இதை பார்த்து 10 பேர் எங்கள் கோயிலுக்கு செய்யணும், எங்களுக்கு திருப்பணி செய்யணும், அதுக்காகத்தான் நாங்கள் செய்கிறோம். இது விளம்பரத்துக்காக கிடையாது, இது மக்களுக்கு போய் சேரணும். ரெண்டாவது, யார்கிட்டையும் நாங்கள் எங்களோட ஒரே பழக்கம் ட்ரஸ்ட் மூலமாக யார்கிட்டையும் ஒரு நயா பைசா வாங்குறது கிடையாது. அதான் முக்கியமான கொள்கை அது.
மக்கள் மத்தியில் சாலையோரங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க, அவங்களாம் என்ன சொல்கிறாங்க?
அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. சாப்பிட்டாலும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த நோயிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டிருக்காங்க, நிறைய மாற்றம் ஆகிட்டுருக்கு. இவங்களுக்கு அதுதான் சந்தோஷம். ஒருத்தரோட வளர்ச்சி தான் எனக்கு சந்தோஷம்.
உங்கள் பேர்?
சீனிவாசன்.